புதிய பாடத்திட்டத்தின்படி முழுமையான கவரேஜ், பத்து ஆண்டுகளின் கேள்வித்தாளின் தொகுப்பு. தற்போது பரபரப்பான விற்பனையில் சுரா டெட் கைட் புதிய பதிப்பு அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available at Amazon and Flipkart.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
செங்கோட்டையன் முயற்சிக்கு முழு ஆதரவு அளிப்பேன். அதிமுகவில் பிரிந்து சென்ற அனைவரையும் ஒன்றிணைக்க வேண்டும் என கருத்து தெரிவித்த செங்கோட்டையன் பதவி பறிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் செங்கோட்டையன் முயற்சிக்கு தான் முழு ஆதரவு அளிப்பதாக O Panneerselvam கூறியுள்ளார்.
அதனால அவருடைய நல்ல மனதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சொல்லுங்க, அப்புறம் என்ன வேற?
சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டிடிவி தினகரன் வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து அவருக்கு நான் ஆதரவே கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாரு, வெளியே போய் சொல்லிட்டாரு. இப்போ உங்களுக்கு அடுத்த ஆப்ஷன்ஸ் என்னவா சார் இருக்கு?
யாருக்கு?
இப்போ உங்களுக்கு அடுத்த ஆப்ஷன்ஸ் என்ன
எதிர்காலத்தில் உங்களை எல்லாம் அழைத்துக்கு முடிவு தெரிவித்து விட்டு தான் நான் பேசுவேன்.
சார்? இப்போ வந்து செங்கோட்டையன் வந்து உங்களுக்கு அழைப்பு கொடுத்துருக்கு. ஏன்னா வந்து எல்லாமே ஒருங்கிணைந்து பேசணும், நான் எல்லாம் ஒருங்கிணைக்க போறேன்னு சொல்லியிருக்காரு, முயற்சி எடுத்துறோம்னு இருக்காரு.
ஆமாம் ஆமாம், மாண்புமிகு அண்ணன் செங்கோட்டையனுடைய முயற்சிக்கு முழு ஆதரவு என்னுடைய ஆதரவு இருக்கிறது என்று தெரிவித்து விட்டேன்.
இது சம்பந்தமா உங்கள்கிட்ட எதுவும் செங்கோட்டை
அவர் எடுக்கின்ற அனைத்து முயற்சிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார் உங்கள்கிட்ட இது சம்பந்தமா ஏதோ பேசியிருக்காரு
இல்லை, இந்த பத்து நாள் அவகாசம் சொல்லியிருக்கிறார். பத்து நாள் பத்து நாள் முடிந்த பின்னால் அனைவரையும் கூப்பிட்டு அழைத்து பேசுவார் என்று நினைக்கிறேன்.
சார்? நீங்க அவரை போய் சந்திச்சு அவர் உங்களை சந்திக்க.
உறுதியாக சந்திப்பேன்.
இன்று முழு சந்திர கிரகணம் வெறும் கண்களால் பார்க்கலாம். கடந்த மார்ச் மாதம் இந்த ஆண்டின் முதல் சந்திர கிரகணம் காணப்பட்டது. அதன் பின்னர் முழு சந்திர கிரகணம் இன்று நிகழ்கிறது. இந்திய நேரப்படி இரவு ஒன்பது ஐம்பத்தி ஏழு மணி முதல் அதிகாலை ஒன்று இருபத்தி ஏழு மணி வரை இந்த நீண்ட சந்திர கிரகணம் நீடிக்க உள்ளது. கிரகணத்தின் போது சந்திரன் அடர் சிவப்பு நிறத்தில் காணப்படும். முழு சந்திர கிரகணம் இரவு பதினொன்று நாற்பத்தி இரண்டு மணி முதல் பனிரெண்டு முப்பத்து மூன்று மணி வரை நடக்கும். இந்தியா உட்பட உலகின் பல நாடுகளில் இந்த சந்திர கிரகணம் தெரியும். வெறும் கண்களில் இதை பார்க்கலாம். ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, ஆசியா மற்றும் ஆஸ்திரேலியாவில் வசிப்பவர்கள் முழு சந்திர கிரகணத்தை காணலாம் என நாசா அறிவித்துள்ளது. இந்த சந்திர கிரகணத்தை காண சென்னை கோட்டூர்புரத்தில் உள்ள பிர்லா கோளரங்கில் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. அடுத்த சந்திர கிரகணம் இரண்டாயிரத்து இருபத்தெட்டாம் ஆண்டு டிசம்பர் முப்பத்தொன்றில் நிகழும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
வந்தவாசி அரசு ஹாஸ்பிட்டலில் மின் ஒயரில் தீ பற்றியதால் பீதி, நோயாளிகள் அலறியடித்து ஓட்டம். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அரசு மருத்துவமனை அறுபது ஆண்டு பழமையான கட்டடத்தில் இயங்கி வருகிறது. அங்கு உள்நோயாளியாக நாற்பத்தி எட்டு பேர் சிகிச்சையில் இருந்தனர். இந்நிலையில் பழைய கட்டடத்தில் மின்னழுத்தம் காரணமாக மின்சார ஒயர்கள் தீப்பற்றி எரிந்தன. ஹாஸ்பிட்டலுக்குள் புகை மண்டலம் ஏற்பட்டது. அங்கு சிகிச்சை பெற்று வந்தவர்கள் அலறியடித்து ஓடினர். உடனடியாக மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டதால் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. பின்னர் தீயணைப்பு துறையினர் வந்து மீட்புப் பணியில் ஈடுபட்டனர். அரசு மருத்துவமனைக்கு புதிய கட்டடம் கட்டி பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டுமென மக்கள் வலியுறுத்தினர்.
அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி மீது கண் திருஷ்டி பட்டுவிட்டது. சென்னை பள்ளிக்கரணையில் பாரதிய ஜனதா இளைஞரணி சார்பில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடந்தது. இதில் பாரதிய ஜனதா மாநில துணைத் தலைவர் கரு நாகராஜன், இளைஞரணி தலைவர் எஸ் ஜி சூர்யா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
இது முழுக்க முழுக்க அவருடைய உள்கட்சி விவகாரம். அந்த கட்சியில வந்து யார் மேல நடவடிக்கை எடுக்கணும், நடவடிக்கை எடுத்தது சரியா தவறா என்பதையெல்லாம் ஒரு கூட்டணி இயக்கமான பாரதிய ஜனதா கட்சி சொல்வது சரியாக இருக்காது. எங்கள் மாநில தலைவர் இது குறித்து விரைவில் நிருபர்களை சந்திக்க இருக்கிறார். திரு செங்கோட்டையன் அவர்கள் பத்து நாள் கெடு கொடுத்து நேற்றைக்கு பத்திரிகையாளரை சந்தித்ததற்கும் இன்றைக்கு அவர் நடவடிக்கை எடுத்ததற்கும் முழுமையாக அவங்க உள்கட்சி விவகாரமாக தான் நாங்கள்லாம் பார்க்குறோம். எல்லா எல்லா மன சங்கடங்களும் சரியாகி ஒன்று சேர்ந்து மறுபடியும் ஒரு முழு முனைப்போடு செயல்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பம். திரு அண்ணாமலை அவர்கள் இருந்த போது நன்றாக இருந்தது, இப்ப இல்லை அப்படிங்கிற கருத்தை அவர் சொல்றாரு, டிடிவி சொல்றாரு. எந்த அனுபவத்தில் சொல்றாருன்னு நமக்கு தெரியாது. முன்னாள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் அவருக்கு முன்பாக பல பல ஆண்டுகளுக்கு முன்பாக திரு நயினார் நாகேந்திரன் அவர்களோடு தொடர்பில் இருப்பவர் அண்ணன் டிடிவி அவர்கள். அதனால அவங்களுக்கெல்லாம் எது மனத்தாங்கல் தரக்கூடிய விஷயம், எது சங்கடங்களை தரக்கூடிய விஷயம் என்பதெல்லாம் நமக்கு போன்ற தலைவர்களுக்கு நிர்வாகிகளுக்கு அது இன்னும் புரியல. ஒரு ஒரு சங்கடங்கள் வருவது குடும்பத்திலையும் சரி, இயக்கத்திலையும் சரி, கூட்டணி கட்சிகளுக்கு இடையிலையும் சரி, அது வழக்கமான ஒன்று தான். அதெல்லாம் மாறி விரைவில் ஏற்பட்டிருக்க இந்த ஒரு பொறாமையினால, பல பேருடைய பொறாமையினால கண்பட்டு இப்படிலாம் நடக்குதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அதெல்லாம் விரைவில் சரியாகி ஒரு ஒற்றுமையான முழுமையான முழு சக்தியோடு திமுகவை எதிர்க்கக்கூடிய அந்த பலம் வாய்ந்த கூட்டணி உருவாகத்தான் போகிறது. இருபத்தி ஆறில் ஆட்சி மாற்றம் வரத்தான் போகிறது. அதிமுக ஒன்று சேர நினைக்கிறது அதிமுக காரங்க தான் நினைக்கணும். அதிமுக பலமா இருக்கணும்னு கூட்டணி கட்சியான நாங்க நினைக்கிறோம். அவங்கெல்லாம் ஒன்று சேரணுமா, பிரிந்தவங்க ஒன்று சேரணுமா என்னங்கிறதெல்லாம் அவங்களுக்குள்ள கருத்தா தான் நான் பார்க்கிறேன். அது நம்ம கருத்து சேர்றது, அதை கருத்து சொல்றது, அது வேற வேற அர்த்தங்கள் கற்பிக்கப்படும். ஒன்று சேரணும்னா ஒரு அர்த்தம் கற்பிக்கலாம், வேண்டாம்னா ஒரு அர்த்தம் கற்பிக்கலாம். இது அவங்களுடைய முழுமையா அவங்களுடைய வேலையாக தான் நான் பார்க்கிறேன். இது முழுக்க முழுக்க இன்னைக்கு ஒரு பொதுமக்கள்கிட்ட போய் பேசினா இந்த பிரச்சனை பெரிய பிரச்சனை இருக்காது. முழுக்க முழுக்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு உள்ள நடக்கிற பிரச்சனை. இன்னும் ஏழு மாதங்கள் இருக்கு, அதுக்குள்ள எத்தனையோ மாற்றங்கள் வரலாம். நீங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னு அம்மா அவர்கள் கூட்டணி அமைக்கும் போது ஒரு பெரிய ஒரு சின்ன பிரிவு கடைசி நேரத்தில் வாக்காளர் பட்டியல் வெளியிடும் போது ஏற்பட்டது. அவை சண்முகம் சாலையில கூட்டணி கட்சிகளோட பேச்சுவார்த்தை நடத்திட்டே இருக்காங்க. அப்ப பட்டியல் வெளியே வந்துருச்சு, நாங்கெல்லாம் இன்னும் முடிவு பண்ணல, அதுக்குள்ள பட்டியல் வெளியே வந்துருச்சுன்னு மிகப்பெரிய போராட்டம். தேமுதிக அலுவலகத்துல கேப்டன் அப்ப இருந்தாரு. உடனே கூட்டணிகள் மாறிடும், அது மாறிடும், கட்சிகள் மாறுது, கம்யூனிஸ்ட் கட்சிகள் போறாங்க, அப்படி இப்படின்னு டாக்டர் கிருஷ்ணசாமி போற நிறைய பிரச்சனை வந்துச்சு. அடுத்த நாள் எல்லாம் சரியாகி பட்டியல் அறிவிக்கப்பட்டது. மிகப்பெரிய வெற்றி அந்த நேரத்துல அந்த கூட்டணி பெற்றது நம்ம எல்லாம் பார்த்தோம். அந்த மாதிரி ஒரு நாள்லயே அப்படி மாற்றம் வரும்போது ஏழு மாசம் இருக்கு. ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசு விட்டு சிந்திக்கலாம், மனசு விட்டு பேசலாம், அவங்களுக்கு இடையில இருக்கிற நண்பர்கள் அவங்கள ஒன்று சேர முயற்சிக்கலாம். அதனால நம்ம இப்ப அதீதமான கருத்துக்களை நாங்கள் தெரிவிக்க விரும்பவில்லை. எல்லாருமே அவங்கவுங்க நம்மளுடைய முழுமையான நோக்கம் என்ன, லட்சியம் என்ன, திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியில மாற்றணும், அதை ஒன்றும் மனசுல நினைச்சாங்கன்னா எல்லாருமே எல்லா ஒற்றுமையும் ஒன்றா வந்துடும். அது இப்படிதான் அவர் நடக்கணும், இப்படிதான் முன்னாள் முதலமைச்சர் பேசணுங்கிறதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. அது அவங்க கட்சியோட நிலைப்பாடு, கட்சியோட சட்டத்திட்டம், கொள்கைக்கு அடிப்படையில் அவங்க செயல்படுறாங்க. அப்படித்தான் நம்ம பார்க்கணும். இப்ப திரு செங்கோட்டையன் அவர்கள் ஏற்கனவே ஆறு மாசத்துக்கு முன்னாடியே ஒரு பிரச்சனைகள் உருவானது, சந்திக்க வச்சாங்க, பேச வச்சாங்க, சட்டமன்றத்துக்கு தனியாக வந்தாரு. சட்டமன்றத்தில் பேசக்கூடிய கருத்துக்களை வந்து அவர் தனியாகவே பேசினாரு, தனியாக வெளியே வந்து அதெல்லாம் நம்ம பார்த்தோம். மறுபடியும் ஒன்றா இருந்தாங்க, மறுபடியும் சந்தோஷமா இருந்தாங்க, மறுபடியும் எல்லாம் சந்திச்சாங்க, அவரோட பேசினாரு, அவரை பத்தி இவர் புகழ்ந்து பேசினார், இவரை பத்தி அந்த மாதிரி மாறிடுமே. ஏன் நம்ம அதுக்குள்ள அவசரப்படணும்? அந்த மாற்றத்தை மக்கள் விரும்புவாங்க. இந்த பதிவுக்கு அர்த்தம் என்ன? இந்த பதிவு போடுறது யாரு? அது எந்த விதமான கூலிப்படைகள் இந்த பதிவை போடுது? திமுக காரங்களே இந்த பதிவை போடக்கூடாதா? காங்கிரஸ்காரங்க போடக்கூடாதா? டெல்லியில இருந்து போடக்கூடாதா? லண்டன்ல இருந்து போடக்கூடாதா? யோசிச்சு பாருங்க. இந்த பதிவை போடுவதன் மூலம் என்ன எதிர்பார்க்கிறாங்க? அதிமுக பாஜக கூட்டணி உடையணும்னு எதிர்பார்க்கிறாங்க. இதான இந்த பதிவுக்கான அர்த்தம். அப்ப அந்த மாதிரி தமிழ்நாட்டுக்கு கேடு விளைவிக்கக்கூடியவர்கள், அருமையான அற்புதமான கூட்டணி உருவாகி இருக்குது, எப்படி ஸ்பிளிட் பண்ணலாம்னு நினைக்கிறவங்க போடக்கூடிய பதிவு இதெல்லாம் எல்லாருக்கும் புரியாமையா இருக்கு. நிச்சயமா புரியும்.
மனைவி கண்முன்னே மாற்றுத்திறனாளிக்கு கொடூரம், மாநகராட்சி அதிகாரி சஸ்பெண்ட். கோயம்பேடு பிள்ளையார் கோவில் தெருவை சேர்ந்தவர் பாஸ்கர் ராஜ். ஐம்பத்தைந்து வயதான இவர் கால் ஊனமுற்ற மாற்றுத்திறனாளி. இவர் மனைவி சாந்தலட்சுமியுடன் அதே பகுதி விநாயகர் கோவில் அருகில் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது அவர்களுக்கு முன்னே சாலை அமைக்கும் பணியில் ரோட் ரோலர் வாகனம் ஈடுபடுத்தப்பட்டிருந்தது. வாகனத்தை அதன் ஓட்டுநர் தாறுமாறாக இயக்கியதால் முன்னே செல்ல வேண்டிய வாகனம் பின்னால் வந்ததில் அதன் சக்கரத்தின் அடியில் பாஸ்கர் ராஜ் சிக்கினார். மனைவியின் கண்முன்னே அவர் துடிதுடித்து மயங்கினார். அங்கிருந்தோர் அவரை மீட்டு அதே பகுதியில் உள்ள ஹாஸ்பிட்டலில் சேர்த்தனர். பரிசோதித்த மருத்துவர் வரும் வழியில் அவர் இறந்துவிட்டதாக தெரிவித்தார். கோயம்பேடு போலீசார் உடலை மீட்டு கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பினர். அதே பகுதியில் உள்ள குறுங்காலீஸ்வரர் கோயில் தேர் வெள்ளோட்டத்தை முன்னிட்டு ஒப்பந்த அடிப்படையில் வடக்கு மாடவீதி சாலையை சீரமைக்கும் பணி நடந்து வருகிறது.
ரோட் ரோலர் ஓட்டுநர் அஜாக்கிரதையாக வாகனத்தை இயக்கியதால் மாற்றுத்திறனாளியான பாஸ்கர் ராஜால் உடனடியாக நகர்ந்து செல்ல முடியாமல் விபத்தில் சிக்கியது போலீசாரின் விசாரணையில் தெரிந்தது. விபத்து ஏற்படுத்தி தப்பி ஓடிய ரோட் ரோலர் ஓட்டுநரான திருவண்ணாமலை வெங்கடேசனை போலீசார் தேடி வருகின்றனர். சாலை பணியை கண்காணிக்காமல் அலட்சியமாக செயல்பட்டதாக கோடம்பாக்கம் மண்டல நூற்று இருபத்தி ஏழாவது வார்டு உதவி பொறியாளர் வீரராகவன் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார்.
ஜிஎஸ்டி சீர்திருத்தம் எதிரொலி, கார் விலை அதிரடியாக குறைப்பு.
फिर reduction from twenty eight to eighteen percent. इसमें मिडिल क्लास के एस्पिरेशंस मीट करने वाले बहुत सारे चीज़ हैं। Air conditions, air conditioning machines, T Vs which are over thirty-two inches, all T Vs now at eighteen percent. ये I want to underline, all T Vs are now at eighteen percent. Dishwashing machines, small cars, motorcycles equal to or less than three hundred fifty c c are all now coming to eighteen.
பிரதமர் மோடி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு சமீபத்தில் ஜிஎஸ்டியில் சீரமைப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டது. அதன்படி ஐந்து மற்றும் பதினெட்டு சதவீதம் என இரண்டடுக்கு வரி விகிதங்கள் அமலுக்கு வரவுள்ளது. அந்த வகையில் சிறிய கார்களுக்கான ஜிஎஸ்டி இருபத்தெட்டு சதவீதத்திலிருந்து பதினெட்டாக குறைக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் பெரிய சொகுசு கார்களுக்கான வரி இருபத்தெட்டிலிருந்து நாற்பதாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. புதிய வரி நடைமுறை வரும் இருபத்தி இரண்டு முதல் அமலாக உள்ள நிலையில் பெரும்பாலான கார் தயாரிப்பு நிறுவனங்கள் தற்போதே கார்களின் விலையை குறைத்துள்ளன. அதன்படி டாடா மோட்டார்ஸ் நிறுவனம் தங்கள் கார்களுக்கான விலையை ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய் வரை குறைத்துள்ளது. மஹிந்திரா நிறுவனம் கார்களுக்கான விலையை ஒரு லட்சத்து ஐம்பத்தாறாயிரம் ரூபாய் வரை குறைத்து அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. ரெனால்ட் இந்தியா நிறுவனம் கார்களுக்கான விலையை தொன்னூற்றைந்தாயிரம் ரூபாய் வரை குறைத்துள்ளது. இந்த வரிசையில் மாருதி சுசுகி நிறுவனமும் கார்களுக்கான விலையை ஆறு முதல் ஒன்பது சதவீதம் வரை குறைக்க முடிவு செய்துள்ளது.